வாங்கிருக்கீங்கண்ணே? 26. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க. நீங்கள் விலை கம்மி பண்ணி வாங்கியிருக்கீங்க. ஆனால் என்ன இடமதி போகிறோம் இந்த கடா? இந்த கடா என்ன இடமதி போகிறோம்ண்ணே? 25 கிலோ 26 கிலோ உறுதியாக வரும். கோயிலுக்கானே? கோயிலுக்கு என்னைக்குண்ணே கொண்டு போறீங்க? இன்னைக்கே கொண்டு போறீங்க. நாளைக்கு அன்னதானத்துக்கு. ஆனால் அதாவது பல்லு மதிப்பு எப்படின்னு இருக்கு? ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ நம்ம இந்த கிடா வந்து நம்ம நினைச்சதோட மதிப்பு கூட இருக்குமா குறைவாக தான் இருக்குமா? என்னண்ணே ரேட்டு கம்மியாக வாங்கியிருக்கீங்க, நம்ம கிடைச்சதுக்கு லக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் கோயிலுக்குங்கிறதுனால. ஆனால் எந்த ஊர்ல கொண்டு போறீங்க இப்போ? வெள்ளாளங்குடி. ஆனால் உங்கள் பேரு? இசக்கி. அதாவது சூப்பர் கடை, நல்லா தெளிவாக வந்து வாங்கியாச்சு. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்? காலைல 4:30க்கு வந்துட்டீங்க. ஏன்னா எத்தனை கடை வாங்கணும்னு நினைச்சீங்க, எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க? 6 கடை வாங்கியிருக்கீங்க. வாங்கியாச்சு என்னண்ணே? இன்னும் வாங்கிட்டு இருக்கீங்க. மொத்தம் எத்தனை கடைண்ணே தேவைப்படுது? 15 கடை. இவ்வளோ எல்லாம் இந்த பெரிய சைஸ் தானா கிடக்கு? அதுக்கு தகுந்த கடை வரல, இதுக்கு தகுந்த கடை வரல. இன்னைக்கு நம்பர் 1 இதான். சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. நல்ல தெளிவாக வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? குலசேகரப்பட்டினமா? சரிங்கண்ணே. அண்ணா அதாவது சொல்லுங்க, ஒவ்வொரு கடாயும் என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? ஒவ்வொரு கடாயும் என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இந்த கடை 28,000,
இந்த கடை 28,000. இந்த கடானே 32.
இந்த 32,000,
இந்த கடானே
அந்த கடை 28, 26.
28. இது 26. அண்ணா சந்தைக்கு வந்தாலே சூப்பர் சூப்பர் கடாய்களாக பார்த்து வாங்கியாச்சு. அதாவது எப்போ சந்தைக்கு வந்தீங்க, எவ்வளோ நேரம் இருந்தீங்க, கூட கடாய்கள்லாம் பார்த்து வாங்குனீங்க?
நைட்டே வந்துட்டேன்.
நேற்று நைட்டே வந்தாச்சு. சரி, எப்படி அமைஞ்சுது, விலை எப்படி இதுக்கு? விலை நிலவரம்?
கிடாலாம் சவுட்டு தான், ஆர்டர் கொஞ்சம் நல்லா சொல்லுவோம்.
ஆடு தான் கொஞ்சம் அதிகமாக, கிடா வந்து ரேட்டு கம்மி தான். சரிங்கண்ணே. எவ்வளோ ஒவ்வொன்றும் என்னென்ன இட மதிப்பு பார்க்கலாம் நம்ம நினைச்சி?
40 கிலோ வரும்.
40 கிலோ வரும். சரிங்கண்ணே. அந்த கடானே 45 கிலோ வரும்.
இது 45 கிலோ.
அண்ணன் தெளிவாக பதில் சொல்லிட்டு இருக்காப்புல. ஆனால் அந்த கடா
அந்த கடை அது 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ வரைக்கும் வரும். ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து கோயிலுக்கு கொண்டு போறீங்களா எல்லாம் கோயிலுக்கு? ஆனால் அதாவது சொல்லுங்க, இந்த கடை அதோட கூட வருமா?
இந்த கடை 45 கிலோ.
45 கிலோ வரும். கடை நல்ல நெட்டு நல்ல உயரமா இருக்கு அண்ணே. சரிங்கண்ணே. எத்தனை பேர் வந்தீங்க? மோஸ்ட்லி நிறைய பேர் இருக்கீல?
14
14 பேர் வந்திருக்கீங்க. 28,500 ரூபாவா? அதாவது சொல்லுங்க, எப்படி இந்த அம்சம் பார்த்து வாங்குனீங்க, எப்படி இந்த மதிப்பு கொடுத்து வாங்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் குட்டி நல்லா வளர்த்துக்குண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பரான அம்சமாக இருக்குது. இது என்னென்ன குணம்லாம் பார்த்தீங்கண்ணே? குட்டி ரெண்டும் தெளிவாக வளர்த்துக்கு,
ஆடு மறி நல்லா
நல்லா வளர்த்துக்குண்ணே. கலர் முக்கியம் இல்லை, ஆனால் மறி நல்லா வளர்த்துக்குன்னு சொல்லி பார்த்து வாங்கிட்டீங்க. ஆனால் அதாவது தெளிவான பார்த்து வாங்கியிருக்கிறீங்க. இப்போ நம்ம இந்த ஆடை வந்து முதல் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க நீங்கள்?
34 ரூபா சொன்னாங்க.
34 ரூபா சொன்னாங்க. 34 ரூபா சொன்னா ஆட்டை 28,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இனி பேட்டை செலவு இருக்குது, அதுக்கு வீட்டுக்கு போகிற செலவு இருக்குது. இது பல்லு எப்படின்னு? பல்லு நல்லா இருக்கு. இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்?
அது வளர்க்கலாம்.
இன்னும் 5-6 வருஷம் வளர்த்துக்கலாம். ஆனால் உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள், இது மேய்ச்சல் முறையோட வளர்ப்பீங்களா, கையறை வச்சு வளர்ப்பீங்களா? கையறை தான், ஃபுல்லாகவே கையறை வச்சு தான் வளர்ப்பீங்க. எந்த ஊர்னு கொண்டு போகிறீங்க? திருச்செந்தூர் கொண்டு போகிறீங்க. நல்ல தெளிவான பொருளாக பார்த்து வாங்கியிருக்கீங்க. ஆனால் எப்படி இந்த ஆடை விருப்பம் வந்துச்சு உங்களுக்கு? ஃபஸ்ட் இந்த விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
எல்லாம் இருக்குல்ல.
சரிங்க, நல்லா வளர்க்கறதுக்கு வாங்கியிருக்கீங்க. உங்கள் பேர் என்ன? சுப்பையா. அதாவது குட்டியை சூப்பராக வளர்த்துக்கு அதான் ஃபர்ஸ்ட் மெயின் பாயிண்ட் என்னண்ணே? சரிங்கண்ணே. 7,000 ரூபா. கருப்பு, சுத்த கருப்பு, நல்ல அம்சம் என்னண்ணே? ஆனால் எவ்வளோ விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
எவ்வளோ சொன்னாங்க? 32 சொல்லி 27,000 ரூபாய்க்கு முடிச்சாச்சு. என்ன இட மதிப்பு வரும்? இது 25 கிலோ வரும். அதாவது கிலோ 1000 ரூபா கணக்கை தாண்டுது. சரிங்கண்ணே, இந்த அம்சத்துக்காக. சரிங்கண்ணே. ஆனால் பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல்லு போட்டு ரெண்டு பல்லா? சரிங்கண்ணே. ஏன்னா சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா இன்னைக்கு?
நல்ல கூட தான் இது கரெக்டு கிடையாது.
இன்னைக்கு நான் கருங்கடை ரேட்டு கூட தான். ஏன்னா எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரி? ஒரே கடை தான். எந்த ஊர் கொண்டு போறீங்க?
கண்ணக்கட்டைக்கு போகுது.
சூப்பர், தெளிவான கடை, நல்ல முகலட்சணம், நல்ல சூப்பராகவும் இருக்கு. நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் கூடங்கிறீங்க. என்னண்ணா கருங்கடாங்கிறதுனால. கோயிலுக்கா? கோயிலுக்கு. சரிங்கண்ணே. என்னைக்கு கொண்டு போறீங்கண்ணே? வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு. சூப்பர். என்னென்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
ஐயா மொத்தத்தில் 4 சேர்த்து ஒரு 90,000 ரூபா.
நாலும் சேர்த்து 90,000 ரூபா கணக்கு வந்துட்டு. ஆனால் இன்னும் எத்தனை கடை பிடிக்க வேண்டியதுக்கு?
இல்லை, இன்னும் ஒரு 10 கடை பிடிக்க வேண்டியது.
10 கடை பிடிக்க வேண்டியதுக்கு. ஆனால் இது ஒவ்வொன்றும் என்னென்ன மதிப்பு வரும்னு சொல்லலாமாண்ணே?
மொத்தத்தில் எல்லாம் சேர்த்து இந்த 3 இன்னும் அங்கே போயிட்டு இதெல்லாம் சேர்த்து 110 கிலோ வரும்.
சரிங்கண்ணே. ஆ ஆ 110 கிலோ இட மதிப்பு வரும். ஆனால் அதாவது சொல்லுங்க, நம்ம கேட்ரிங் பேர் சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
கேட்ரிங் பேர் வந்து நவீன் கேட்ரிங்.
ஆ
டி சவரியார்புரத்தில் நாங்கள் வந்து இந்த வருஷம் அசனம் எடுத்திருக்கோம்.
சரிங்க.
ஒரு டன்னு கறி ஆர்டரு, தனி கிடா கறி தான்.
சரிங்கண்ணே. தனி கிடா கறி தான். சரிங்க.
தனி கிடா கறி தான் ஒரு டன்னு நம்ம நவீன் கேட்ரிங் மூலமாக நம்ம கொடுக்க போகிறோம்.
ஆ சரிங்கண்ணே.
அதுக்கு பிறகு இப்போ 10-20 நாளாக நாங்கள் வள்ளியூர் சந்தை, இங்கே எட்டயபுரம் சந்தை, அங்கே சாயல்குடி எல்லா பக்கமும் சந்தையில் பிடிச்சி இன்னும் ஒரு டன் கறி சேரல, இன்னும் ஒரு 10 குட்டி பிடிக்கணும்.
சரிங்கண்ணே. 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 இன்னும் ஒரு டன் சேரல, 10 குட்டி பிடிச்சாதான் ஒரு டன் சேரும்.
சேரும்.
சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் கிடா எல்லாம் நல்ல கிடா கறியாக போடுறீங்க, அம்சமாக இருக்கு என்னண்ணே. சூப்பர் அம்சம், சூப்பராக பிடிச்சிருக்கீங்க. சந்தைக்கு எப்போ வந்தீங்க, எப்போ அமைஞ்சதுண்ணே எல்லாம்?
சந்தைக்கு நேற்று சாயங்கால சந்தைக்கு வந்தோம்.
சரிங்கண்ணே.
நேற்று சாயங்கால சந்தையில் 2 குட்டி பிடிச்சோம்.
சரிங்கண்ணே.
இன்னைக்கு காலைல விடிய காலம் அங்கேருந்து 5 மணிக்கு ஊர்ல இருந்து கிளம்பணும்.
சரிங்கண்ணே.
டி சபரியார்புரத்துல இருந்து கிளம்பி இன்னைக்கு வந்து இப்போ அந்த இது கொஞ்ச நேரத்துக்குள்ள 110 கிலோ கறிக்கு உண்டான மதிப்பீடு உண்டான கடா பிடிச்சிருக்கு.
ஆ ஆ சரிங்க. சூப்பர், ரொம்ப நன்றிண்ணே. சென்னையாடா? ரெண்டு சென்னையாடு. என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கு? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
இது 12,
12. அது 13. ஏன் இந்த இது 12, அது 13? கலரா? இளம் ஆடு. பல்லுண்ணே? இப்போ பல்லு இதுக்கு என்ன பல்லு, இதுக்கு என்ன பல்லு? இது 4 பல்லு. இது ஆடு, பெரிய ஆடு. இது குறால், இது ஆடு. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம இன்னும் எத்தனை வருஷம் வளர்ப்பீங்க இந்த ஆடை?
வருஷம் முழுவதும் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
வருஷம் முழுவதும் வளர்த்துக்கலாம். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த ஆட்டுக்கு தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போட வேண்டியிருக்குமா? தடுப்பூசி போடணும் கண்டிப்பாக. பூச்சி மருந்தும் கொடுக்கணும். அண்ணன் கரெக்டாக உண்மையை சொல்லிட்டாப்புல. மேய்ச்சலில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா?
மேய்ச்சலும் கையளவு
மேய்ச்சலும் உண்டு, கையறையும் உண்டு. இப்போ நம்ம இந்த ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தெளிவான முறையில் வாங்கிட்டீங்க. இப்போ இதுலேருந்து லாபம் கிடைக்கணும்னா நம்மளுக்கு எவ்வளோ நாள் ஆகும் இன்னும்?
லாபம் கிடைக்கணும்னா 6 மாதம் ஆகும்.
எவ்வளோ நாள் ஆகும்? 6 மாதம் ஆகும். குட்டி ஈண்டுட்டுனா லாபம் தான்.
லாபம் குட்டி இருந்துட்டா லாபம்.
சரிங்கண்ணே, லாபம் இருக்கு.
குட்டி ஓட்டதுன்னா 12,000 ரூபா லாபம் இருக்கு.
ஆனால் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்போ ஆடு அமைஞ்சது உங்களுக்கு?
சந்தைக்கு காலையில் 6 மணிக்கு வந்து
காலைல 6 மணிக்கே வந்தாச்சு. 2 ஆடு தான் வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு ஆடு தான் வாங்கியிருக்கேன். சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரி. ஆ சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கிறீங்க?
16 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. என்ன இட மதிப்புண்ணா வரும்?
18 கிலோ வரும்.
18 கிலோ வரும். கோயிலுக்கான? வீட்டுக்கு, வளர்ப்புக்கு. இப்போ இவ்வளோ பெரிய கடாயாக வாங்கிட்டு போறியா? இனிமேல் வளர்த்து எப்படி இது?
இது வாங்க 4 மாதம் விட்டுக்குவோம்.
4 மாசத்துல வித்தலாம்.
4 மாதம் 20,000 விட்டுக்குவோம்.
4 மாசம் 20,000 வித்தலாம். அதான் டபுள் மடங்கான லாபம் இருக்கு அப்படின்னா இதுல. இது சொல்லுங்க, பல்லு எப்படின்னு பார்த்தீங்களா?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. இன்னும் ஒரு 6 பல்லு போட்டுட்டுனா விலையே கூட.
விலை கூட.
அதாவது இப்போ கொஞ்சம் மெலிசலாக வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
இது மெலிசா நெட்டா அந்த கிடாய் எடைக்கு உள்ள எடைக்கு வளர்க்கணும்.
அதாவது மெலிசலாக வாங்கினா விலையும் கம்மி, அதுக்கு நம்ம எடை கூட்டிடலாம்.
எடைக்கு
சரிங்க ஐயா, எடை கூட்டுறதுக்கு என்ன முயற்சி செய்தீங்க?
சீனாக்கா போட்டு அகத்துக்கீரை
சீனத்தை போட்டு அகத்திக்கீரை வேற
காய்ச்சல் உள்ள
காட்டு மேய்ச்சல் தான். சரிங்க, நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா தெளிவாகவும் பார்த்து வாங்கியிருக்கேன். சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆ, ரெண்டு குட்டியோட இருக்குது. ஆடும் குட்டியும் சேர்த்து என்ன விலைண்ணே? ஆடும் குட்டியும் சேர்த்து என்ன விலை? 22,000 ரூபா. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? 25 சொன்னாங்க, 2000 ரூபா குறைச்சாச்சு. இது எது எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி? ரெண்டுமே கிடா குட்டி. அப்படின்னா லாபம் இருக்குது. ஆனால் ஆடு வந்து பல் சேர்ந்த ஆடு தான். இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அந்த ஆட்டை? இன்னும் இந்த ஆடை எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? ஒரு 4 வருஷம் வளர்த்துக்கலாமா? 4 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். குட்டி ரெண்டு கிடா குட்டினா நம்மளுக்கு லாபம் தானே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஒரு கரும்போர் ஒரு செம்போர் ரெண்டு ஜாத்தி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? சூப்பர்.
20,500.
20,500 ரூபா. நல்ல ஒரு அம்சம் இருக்கு என்னண்ணே. ஆனால் பல்லு போட்டால் பல்லு போடலையா?
பல் போடல,
பல்லே போடலை. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு கூடவா குறைவா?
இன்னைக்கு சந்தை கம்மி தான்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் கம்மி தான். ஆனால் அதாவது சொல்லுங்க, இந்த மாதிரி குட்டியை வாங்கியிருக்கீங்க, கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
இது கடைக்கு தானே.
கடைக்கு. என்ன மதிப்பு கணக்கு பண்ணி வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்க? மக்களுக்கு தெரியாத மக்கள் எப்படி வாங்கணும்?
இது ரெண்டும் ஒரு 28 கிலோ.
சரிங்க, 28 கிலோ வரும்.
கிலோ 800
இப்போ நம்ம என்ன மதிப்பில் வாங்கியிருக்கோம்?
கிலோ 800 கிடையாது.
கிலோ 800 ரூபா கரையும். மக்கள் கணக்கு பண்ணி வாங்கும்போது இந்த மதியத்தில் வாங்கலாம் என்னண்ணே?
வாங்கலாம்.
அதாவது கிலோ 800 ரூபா கரையை தான் வாங்கிடுச்சு.
ஆமாம், 800 தான் விற்க.
ஆனால் நம்ம அப்படின்னா கொடுக்கறது என்ன ரேட்டு கொடுப்பீங்க மக்களுக்கு?
28 கிலோ இருந்தாலும் என்னாச்சு?
800 ரூபாய்க்கு விற்கவே செய்றீங்களா? வாங்குறது 800 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கீங்க, எப்படி லாபம்?
28 கிலோ வரும்ல.
28 கிலோ வரும், அதுதான் லாபம் என்னண்ணே? அதாவது ஒரு இந்த தலை கால் அதுதான் நம்மளுக்கு லாபம் தர்றது கிடாய்.
கடாய் தானே.
ஆனால் நம்மளுக்கு எந்த ஊருன்னு?
எனக்கு கோயில்பட்டி.
கோயில்பட்டி. உங்கள் பேருண்ணே?
என் பேர் பாண்டி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர். நம்ம கடை எங்கண்ணே இருக்கு?
கடலூர் ரோடு.
நம்ம நண்பர்கள் யாரும் உங்கள் கோயில்பட்டியிலேருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க என்னண்ணே.
Right right.
சரிங்க, நன்றி. ம், என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கிறீங்க?
28 ரூபாய்க்கு வாங்கணும்.
28,000 ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
எல்லாம் 35 ரூபாய்க்கு மேலே.
35க்கு மேலே சொன்னாங்க, 28 குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க. அப்புறம் மதிப்பு தெரிஞ்சிருக்கு. என்ன இட மதிப்பு இருக்குன்னு நினச்சிங்க, எவ்வளோ வந்திருக்கு?
ஒரு 35 கிலோ, 33, 34
ரெண்டு சேர்த்து 35 கிலோ வந்தோன்னே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல் போடல. பல் போட்டால் குட்டி தான் இந்த வளர்ச்சி இதுக்கு என்னண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ எங்கண்ணே கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி? கோயிலுக்கு. கோயிலுக்கு நீங்கள் என்ன மதிப்பில் எதிர்பார்த்து வந்தீங்க, எவ்வளோ மதிப்பில் அமைஞ்சிருக்குண்ணே?
நாங்கள் 28 ரூபாய் 27 ரூபாய்க்கு வாங்கலாம் நினைச்சோம்.
சரிங்க. ஆ, கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூடிருச்சு.
விலைக்கு அமைஞ்சிருக்கு.
ஆனால் ஆள் குட்டி நல்லா தெளிவாக இருக்குது, நினச்சோட மதிப்பு கொஞ்சம் கூட இருக்கும் என்னண்ணே. கோயிலுக்கு ரெண்டுமே சேர்த்து கொண்டு போயிருவீங்களா? என்னைக்கு என்ன கொண்டு போகிறீங்க?
நாளைக்கு.
நாளைக்கு. எந்த ஊர்னா நமக்கு? வேடநத்தம். சரிங்க, சூப்பர். ஆட்டுக்கா எப்படி?
இது அறுக்கு
22,000 ரூபா. என்ன சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
24 ரூபா.
24 சொன்னாங்களா? எந்த ஊர்னு நமக்கு?
ஆமாம் சார்.
சிவாசி. ஓகே. இருக்கிறீங்க ரெண்டு சேர்த்து 30,000 ரூபா. இது குறால் என்னண்ணே? இது பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல்லு போட்டு போடல, பல்லு போடல. ரெண்டு செனை இருக்குமா? செனை உண்டு. சரிங்கண்ணா, எந்த ஊரில் கொண்டு போறீங்க? ராசா கோயில். அண்ணா, அதாவது சொல்லுங்க, இப்போ என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க? எவ்வளோ குறைச்சிருக்கீங்கண்ணே? சரிங்கண்ணே. சரியான பெரிய கிடையாது. கோயிலுக்கானே? கோயிலுக்கு என்ன விலைன்னு சொல்லி முடிச்சிருக்கீங்க? 21. ஆனா பல்லுலாம் சேர்ந்துருச்சு. அண்ணா, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க? 9500 ரூபா. ஆனால் 9500 ரூபானா இது என்ன இட மதிப்பு வரும்? 10 கிலோ வரும். அதாவது ஒரு கிலோ 1000 ரூபா கணக்கு. சரிங்கண்ணே. இப்போ 9500 இன்னைக்கு நமக்கு ரேட்டு பரவாயில்லையா, இல்லை நம்ம கூட கொடுத்துருக்கோமா?
எனக்கு மதி பிடிச்சிருக்கேன்,
சரிங்க. இது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி? கோயிலுக்கு. இப்போ உடனே கோயிலுக்கு கொண்டு போயிருவீங்களா, வளர்த்து கொண்டு போவீங்களா? என்னண்ணே? 3 வருஷம் கிடக்கும். ஆனால் 3 வருஷம் கிடக்கும்னா இது எப்படி பராமரிப்பீங்க? காய் அடிச்சு விட்டு வளர்ப்பீங்களா எப்படி? காய் அடிச்ச மாதிரி தான் பார்த்து தான் வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் நம்ம எந்த ஊருன்னு? ஸ்ரீவைகுண்டம். சரிங்கண்ணா. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ இந்த குட்டியை வளர்க்கும் போது கொண்டு போனோம்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்கணுமா? எதுவுமே கொடுக்க வேண்டாம், அப்படியே வளர்த்தா மட்டும் போதும். என்னண்ணே? வேப்பங்குலை கட்டணும். சரிங்கண்ணே. மேய்ச்சல் உண்டானே? மேய்ச்சல் உண்டு. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
சந்தை நிலவரம் நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை.
நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை. கரெக்டான வார்த்தை சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.